தலைமைத்துவத்தின் சில அம்சங்களை பைபிள் எடுத்துக்கொள்வதை பார்ப்போம். சேவையில் உண்மையான தலைமை சேவையில் வேரூன்றியுள்ளது என்பதை பைபிள் தொடர்ந்து வலியுறுத்துகிறது. மார்க்கு நற்செய்தியில் இயேசு தம் சீடர்களின் கால்களை கழுவும் போது ஒரு சக்தி வாய்ந்த முன்மாதிரியை வழங்குகிறார். கடவுளின் குமாரனாக இருந்தபோதிலும் இயேசு ஒரு வேலைக்காரனின் பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டார். தலைமை என்பது தாழ்மையான மற்றும் தியாக மனப்பான்மை உள்ளடக்கியது என்பதை நிரூபித்தார். அவர் சேவை செய்ய வரவில்லை, ஆனால் நம் வளர்ச்சிக்காக தன் தனது உயிரை மீட்கும் பொருளாக கொடுக்க வந்தார். மற்றவர்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கும் அன்புடனும் பண்புடனும் பணியாற்றுவதற்கு இந்த கொள்கை தலைவர்களுக்கு சவால் விடுகிறது. மனுஷகுமாரன் சேவிக்கப்படாமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். இப்போது அன்னை தெரேசாவின் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து பாருங்கள். ஒரு நவீன கால ஊழியர் தலைமைத்துவத்தின் முன்மாதிரி. கொல்கத்தாவில் ஏழைகளுக்கு ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் இவர் ஆற்றிய அயராத சேவை தன்னலமற்ற அன்பின் மூலம் வழிநடத்தும் விவிலிய கொள்கையை பிரதிபலிக்கிறது. அன்னை தெரேசாவின் தலைமையானது பணிவு, இரக்கம் மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு சேவை செய்தல், ஆழ்ந்த அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் வகைப்படுத்தப்பட்டது. இளைஞர் மீது இளைஞர்கள் தலைமை பாத்திரங்களை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை பைபிள் குறைத்து மதிப்பிடவில்லை. டேவிட் மற்றும் கோலியாத்தின் கதை ஒரு சித சிறந்த உதாரணம். டேவிட் ஒரு இளம் மேய்ப்பன், மாபெரும் கோலியாத்தை அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் எதிர்கொண்டார். தாவீது இளமையாக இருந்த போதிலும் கடவுள் மீதான நம்பிக்கையும் தலைமை பாத்திரத்தில் இறங்குவதற்கான விருப்பமும் இறுதியில் இஸ்ரவேலர்களுக்கு குறிப்பிடத்தக்க வெற்றிக்கு வழிவகுத்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவைப் போல் தாழ்மையிலும் அன்னை தெரேசாவைப் போல் அன்பிலும் இரக்கத்திலும் சேவையிலும் கருணையிலும் தாவீதைப் போல் தைரியத்திலும் நமக்கு அனைத்து நற்குணங்களையும் ஏற்று சிறந்த தலைமைத்துவத்தை அடைவோம். ஆமேன்.